ஏன் நீ என்ன பண்ணுற?
3 மணிக்கு எந்திரிச்சேன்.
ம்.
கம்பு குத்துனேன்.
ம்.
சோறாக்குனேன்.
ம்.
கொள்ளு போட்டால் கொள்ளு ஆட்டினேன். கத்திரிக்காய் இருந்தது, கத்திரிக்காய் வேவிச்சேன். ரசம் வச்சேன்.
ம்.
சாப்பிட்டோம்.
ம்.
வேலைக்கு கிளம்பிட்டோம்.
ஏன் இத்தனை செஞ்ச? அதான் எல்லாமே ரெடிமேடு வந்துடுதுல்ல.
எங்களுக்கு ரெடிமேடு பிடிக்காது.
ம்.
இப்போத்தக்காரி என்ன பண்ணுறாங்க, பீஸா வாங்கு கோசா வாங்குங்கிறாங்க.
ம்.
என்ற வேதியே வாங்கி திங்கிறான்.
ம்.
நான் பேசு பேசுன்னு பேசுவேன், இதெல்லாம் வேண்டாம், இது ஒரு உடம்புக்கு மோசம், நீ கம்மஞ்சோறு மத்தியானம் சாப்பிட்டு போட்டு நைட்டு அதே மத்தியானம் கம்மஞ்சோறு ஆக்கு, நான் மத்தியானம் அரிசி போட்டு சோறு ஆக்குறேன், இப்போ கம்மஞ்சோறு தின்னு அப்படின்னு அவன் துங்குறா, அவ உங்க மாட்டேங்கிறா.
ம். ம். ம்.
நான் என்ன பண்ணுறேன், நானும் சொல்லி சொல்லி பார்த்தாச்சு. இப்போ ஆர்டர் பண்ணுறேன் பக்கத்து வீட்டுக்காரி ஒருத்தி இருக்கிறா.
ம்.
நீ பண்ணு, நான் தோசை வாங்குறேன், பிரியாணி வாங்குறேன், அது வாங்குறேன் இது வாங்குறேன்னு சொல்லி சொல்லி கொடுக்குறேன் என்ற பேத்திக்கிட்ட.
ம்.
என்ற பேத்தி கேட்க மாட்டா.
ம்.
இருந்தாலும் அவ சொல்கிற சின்ன பிள்ளை தான் சாப்பிட்லாம்னு இருக்குமில்ல.
ம்.
அப்போ நான் சொன்னேன், சாமி இரு, உங்கள் அப்பச்சி வரட்டு, சிக்கன் ஏதோ ஒன்று கோழி ஏதாச்சும் எடுத்துகிட்டு வந்து நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன், நீ என் கடையிலெல்லாம் சாப்பிட வேண்டாம், நல்லா இருக்காது, நான் வச்சு கொடுக்க, நீங்கள் இங்கேருந்து பொடி போடுவீங்க, அதை போடுவீங்க, பட்டக்கிராம்பு போடுவீங்க, அது எப்படி வாசம் வந்தால் நீங்கள் இங்கே வைங்க, நான் வைக்கிற குழம்பு நீ சாப்பிடு, அப்போ நீ கடையே நினைக்க மாட்ட பாப்பா, நீ நான் சொன்னபடி நீ கேளு, நீ பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னபடி கேட்காத, அவள் எங்கேயோ தின்னுட்டு போகிற, எதையோ வாங்கிட்டு போகிற, அவள் பீஸா வாங்கினாலும் சரி கோசா வாங்கினாலும் சரி, சரியா, நீ எதுவும் வாங்காத, இதோட சரி, லாஸ்ட் இனிமேல் வாங்கக்கூடாது, நான் செஞ்சு போடுறேன் உனக்கு.
ம். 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 ம்.